Vavuniya நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக சந்தித்திருக்கின்றோம். தற்போது பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு விடயம், காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சார்ந்த நகர்வுகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றமை, அதேபோன்று விளக்கமறியலில் எதிர்வருகின்ற மூன்றாம் தேதி வரை வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிலை, அவருடைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு பல குழுக்கள் நியமிக்கப்பட்டு அது சார்ந்த விசாரணைகள் துரிதமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பின்னணியில முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கின்றார். அதாவது காவல்துறை மா அதிபராக தேசபந்து தென்னகோனுக்கு வழங்கப்பட்ட நியமனம் சட்ட ரீதியானது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தால் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வரை அவர் அந்த பதவியில நீடிப்பார். எனவேதான் அவரை கைது செய்வதில் காவல்துறையினர் பின்வாங்கினர் என்று சொல்லி முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். நேற்று தினம் கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதுதான் அந்த கருத்தினை அவர் முன்வைத்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. காவல்துறை அதிபர் பதவியிலிருந்து தேசபந்து தென்னகோனை நீக்குவதற்கான யோசனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்குது. ஆனால் அது தவறான தகவலாகும். அவ்வாறு தேசபந்து தென்னகோனை தற்போது காவல்துறை அதிபர் பதவியிலிருந்து நீக்க முடியாது. தற்போது நாட்டில் நீதிமன்ற தடை உத்தரவுக்கு உள்ளாகி இருக்கின்ற அந்த காவல்துறை அதிபருடன் பதில் காவல்துறை அதிபர் ஒருவரும் இருக்கின்றார். வழக்கு விசாரணைகள் நிறைவடையும் வரை தேசபந்து தென்னகோன் காவல்துறை மா அதிபருக்குரிய பணிகள் செய்வதற்கு நீதிமன்றத்தினால் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறெனில் தற்போது தேசபந்து தென்னகோன் காவல்துறை மா அதிபர் ஆவார். நீதிமன்றத்தின் உத்தரவு நடைமுறையில் இருக்கும் நிலையில நீதிமன்றத்தில் விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நிலையிலும் அது குறித்து நாடாளுமன்றத்தால் எந்த ஒரு தீர்மானத்தையும் எடுக்க முடியாது. அவ்வாறான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அது நேரடியாக நீதித்துறையில் நாடாளுமன்றம் ஆதிக்கம் செலுத்துவதாகவே அமையும். எனவே நீதிமன்றம் தீர்ப்பளிக்கும் வரை தேசபந்து தென்னகோன் குறித்த எந்த ஒரு தீர்மானத்தையும் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கவோ நிறைவேற்றவோ முடியாது என்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருந்தார். இந்த விவகாரத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பொய் கூறி நாடாளுமன்றத்தை ஏமாற்றி இருக்கிறார். தேசிய மக்கள் சக்தியினர் பொய் கூறுவதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்ற பதிவினை அவர் முன்வைத்திருக்கின்றார். பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. ஆனால் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி தான் அவரது வீடு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. அதுக்கு பதிலாக முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் பஸ்நாயக்க நிலைமை ஆகியோரது இல்லங்களை வந்து சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. நீதிமன்ற உத்தரவு கிடைக்கப்பெற்று இருபது நாட்களின் பின்னர் தேசபந்துவின் வீடு வீடு வந்து சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னணியில் அரசாங்கம் அரங்கேற்ற நாடகமே இங்கு காணப்படுகின்றது. தேசபந்துவின் மனைவி சட்டத்தரணியாவார். காவல்துறையினர் தமது இல்லத்தை சோதனைக்கு உட்படுத்த போவதில்லை என்பதை அறிந்ததால் தான் அவர் மதுபான போத்தல்களை அப்புறப்படுத்துவதற்கு கூட நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற விடயத்தையும் கூட அவர் பதிவு செய்திருக்கின்றார். இதையும் தாண்டி மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு சிறையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பாக பல்வேறு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக சட்டமா அதிபர் திணைக்களம் வெளிப்படுத்திய இந்த பி அறிக்கையில் அவரது பெயர் வாக்காளர் பட்டியலில் கூட இல்லை என்பதும் அவரது பெயரில் எந்த ஒரு சொத்து பதிவும் செய்யப்படவில்லை என்பதும் தெரிய வந்திருக்குது. சொத்துக்கள் பற்றிய குற்றச்சாட்டுகளில் தேசபந்து தென்னக்கோனை எட்டு சொகுசு வீடுகளை வைத்திருந்ததாகவும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பில் தென்னிலங்கை ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்ட தகவல்களின்படி இந்த வீடுகளில் ஒன்று பொரளையில் உள்ள வனாத்தமுல்லை சூப்பர் வீடமைப்பு வளாகத்தில் அமைந்தது என்றும் மற்றும் ஒரு வீடு கண்டி அம்பிட்டியாவில அமைந்துள்ளது என்று சொல்லப்பட்டிருந்தது. தேசபந்து தென்னக்கோன் தலவதுகொட ஹொகந்தர பகுதியில் ஒரு ஆடம்பரமான வீட்டை வைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது சமீபத்தில் காவல்துறை சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இருப்பினும் வாக்காளர் டாப்பில் வந்து தேசபந்து தென்னக்கோன் பெயருக்கு முகவரி இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தந்திரோபாயம் அவரது சொத்துக்களை மறைத்து ரகசியமாக செயல்பட பயன்படுத்தப்பட்டுள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அப்படியென்றால் தேசபந்துவின் சொத்துக்கள் யாரால் பாதுகாக்கப்படுகின்றன என்ற கேள்வி தற்போது இருக்குது. தேசபந்து தென்னக்கோனின் சொத்துக்களில் பெரும்பகுதி காலியைச் சேர்ந்த ஒருவரின் பெயரில் இருப்பதாக சொல்லப்பட்டு சில தென்னிலங்கை ஊடகங்கள் தகவல்களில் வெளியிட்டிருந்தது. இந்த மர்ம நபர் காலியில் உள்ள முக்கிய பௌத்த விகாரை ஒன்றின் தேரர் என மேற்படி ஊடகங்களில் செய்திகளை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக தேசபந்துவின் தலவுதுகொட ஹோகந்தர பகுதியில் அமைந்திருக்கின்ற அந்த நிலமும் ஆடம்பரமான வீடும் இந்த தேரரின் பெயரில் இருப்பதாகவும் அவை தேசபந்து தென்னக்கோனில் மறைக்கப்பட்ட சொத்துக்களில் அடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காலி பகுதியைச் சேர்ந்த குறித்த தேரர் ஏராளமான அசையா மற்றும் அசையும் சொத்துக்களுக்கு சொந்தக்காரர் என்ற விடயமும் இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த பின்னணியில் தேசபந்து தென்னக்கோனின் சொத்துக்கள் தொடர்பாக எழுப்பப்பட்ட சந்தேகங்களை முறையாக விசாரிக்க குற்றப்புலனாய்வு துறை தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். உண்மையில் தேசபந்து தென்னக்கோன் கைது சரணடைந்திருந்தார் நீதிமன்றத்தில் கடந்த பதினேழாம் தேதி. அவர் சரணடைந்ததுக்கு காரணம் என்ன என்ற பின்னணியில பலர் விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்கள். இந்த சொத்து முடக்கம் ஏற்பட போகின்றது என்ற இல்லாட்டி சொத்துக்களை முடக்குங்கள் என்ற ஒரு விடயம் பேசப்பட்டதன் பிற்பாடுதான் இவர் சரணடைந்திருக்கின்றார் என்று. ஆனால் இந்த விசாரணைகளை பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு தீவிரமான விசாரணைகளாகவும் எதை நம்புவது எதை நம்பாதது என்ற மிகப்பெரிய கேள்விகளோடும் இவ்வாறான குற்றச்செயல்கள் இடம்பெற்றிருக்கின்றனவா என்ற மிகப்பெரிய கேள்விகளை உண்டு பண்ணி இருக்கின்றது. உண்மையில் பெரிய பெரிய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், பாதுகாப்புத்துறை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இவ்வாறு செயற்படுகின்ற பொழுது மக்கள் தொடர்ச்சியாக அவர்கள் மீதான பாதுகாப்பு என்பது மிகப்பெரிய கேள்விகளோடு பயணிக்கக்கூடிய நிலைகளாக இருக்கும் என்பதை நாம் இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. காரணம், அண்மைய நாட்களுக்கு முன்னர் இந்த நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு, கனேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்தை நாடித்தான் அதிக அளவிலான மக்கள் செல்வார்கள். அங்குதான் நீதி கிடைக்கும் என்று சொல்லி அந்த இடத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு, அதே போன்று அனுராதபுர வைத்தியசாலை பகுதியில் அந்த வைத்தியருடைய பாலியல் வன்முறவு சம்பவமானது, வைத்தியசாலையை கூடுதலாக வைத்தியர்களை தெய்வமாக நினைக்கின்ற தளம், இவ்வாறான விடயங்கள்ல பார்க்கின்ற பொழுது எங்களுடைய பாதுகாப்பு எங்க போகுது, இல்லாட்டி சட்டம் என்ன செய்யுதுன்ற மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கக்கூடிய பின்னணியில உண்மையில் நாட்டில சட்டங்கள் வந்து கொஞ்சம் கடினமாகவும் தண்டனைகள் கடினமாகவும் இருக்கின்ற பொழுதுதான் இவ்வாறான குற்றச்செயல்கள் இல்லாமல் போகும் என்பதை நாம் இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் தேசபந்து தென்னக்கோனுடைய விசாரணைகள் அதனுடைய நகர்வுகள் எல்லாம் எப்படி போக போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.